தமிழே வணக்கம் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் திரு பிரபாகர் ராஜா அவர்களே மாவட்ட கழக செயலாளர் திரு நே சித்ரரசு அவர்களே வேட்பாளர் திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே இவர் முனைவர் கவிஞர் எல்லாவற்றிற்கும் மேலாக நல்ல விஷயங்களின் ரசிகை அப்படித்தான் இவர்களை எனக்கு தெரியும் முதலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகளே காங்கிரஸ் மதிமுக விடுதலை சிறுத்தைகள் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கொங்கு மக்கள் கட்சி இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக் என்று கட்சி வித்தியாசங்கள் பாராமல் இங்கே வேலை இருக்கிறது என்று கூடியிருக்கும் இந்த கட்சிகளுடன் இணைந்து தோல் கொடுக்க வந்திருக்கும் மக்கள் நீதி மையம் தொண்டர்களே அவர்கள் நாட்டுக்காக கூட்டணி வைத்திருக்கிறார்கள் நாம் நாட்டுக்காக அவ்வளவுதான் வேற ஒண்ணும் நாட்டுக்காக இப்படிப்பட்ட மனப்பான்மைதான் நமக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தது மாறுபட்ட கருத்துடையவர்கள் இருந்தார்கள் அம்பேத்கருக்கு ஒரு கருத்து காந்தியாருக்கு ஒரு கருத்து ஆனால் நாட்டுக்கு ஒரு நல்லது என்று வரும்போது காந்தியார் கூப்பிட்டவுடன் ஓடி வந்து ஒரு புத்தகத்திற்கு புத்தகத்தை எழுத உதவி செய்திருக்கிறார் மட்டும் இல்லை என்றால் இன்று நான் இப்படி ஒரு கூட்டத்தில் பேசிக்கொண்டிருக்க முடியாது அது என்ன புத்தகம் கேட்டால் நம்ம அரசியல் அமைப்பு சட்ட புத்தகம் அதை உக்காந்து கெட்டிக்காரங்க யோசிச்சு பிற்காலத்தில் யாராவது சர்வாதிகாரத்திற்கு ஆசைப்படக்கூடும் அது வந்து என்பதற்காக கூடாது சுவர்கள் போல் பல வாக்கியங்களை அதில் அந்த புத்தகத்தை நீங்கள் மதிக்க வேண்டும் இங்கே நிறைய இளைஞர்கள் முகம் தெரிகிறது பண்டிகை நேரத்தில் அந்தந்த மதத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் புத்தகத்தை வைத்து வணங்குவார்கள் எல்லா மதத்திற்கும் எல்லா சாதிக்கும் இந்தியாவில் உள்ள அனைவருக்கும் ஒரு வணக்கத்திற்குரிய புத்தகம் எதுவென்றால் அது நம்மளுடைய அரசியல் அமைப்பு சட்டம் கொண்டாடும் பண்டிகை தேர்தல் அதை லைட்டா எடுத்துக்காதீங்க அது லைட்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா அடுத்த தேர்தல் கிடையாதுன்னு அறிஞர்கள்லாம் அறிவுறுத்துறாங்க ஐயா அப்படியெல்லாம் நடக்காதுங்க நான் தைரியம் சொல்லிட்டு இருக்கேன் அடுத்த தேர்தல் இருக்கும் ஏன்னா தேர்தலே வைக்கலன்னா அயல் நாட்டுக்காரன் ரொம்ப விமர்சனம் பண்ணிடுவான் அதனால் அடுத்த தேர்தல் இருக்கும் ஆனால் மிஷினில் ஒரே பட்டன் தான் இருக்கும் ஒரே வேட்பாளர் தான் இருப்பார் அந்த பட்டனுக்கு மேலேயும் ஹிந்தியில் எழுதியிருக்கும் ஒரே நாடு கேட்க நல்லா இருக்கு ஒரே கொடி கேட்க நல்லா இருக்கு ஆனா ஒரே கலர் எங்களுக்கு மூணு கலர் பழக்கமாயிடுச்சுங்க ஒரே கலர்னா அது கொஞ்சம் பயமா இருக்கு எங்களுக்கு என் படத்துல ஒரு டைலாக் வரும் நாயகன் படத்துல திருப்பி அடிச்சா தான் அடியிலிருந்து இருந்து தப்ப முடியும் ஆனா இது ஜனநாயக நாடு இதை புரிந்து கொண்ட மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சர்வாதிகாரத்தை திருப்பி அடிக்கிறார் ஏழ்மையை ஓட ஓட விரட்டுகிறார் இதெல்லாம் செய்தே ஆகணும் அவருடைய மகன் இந்தியாவை இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாக தமிழகத்தை ஆக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறமை எந்த ஊரில் இருந்தாலும் எந்த எந்த இருந்தாலும் இருந்தாலும் வர்க்கத்தில் அவர்களுக்கு உண்டு ஆசிய ஒலிம்பிக் உலக போட்டிகளில் ஏன் இந்த தெருவில் இருந்து கூட ஒரு ஆள் வரலாம் அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன இப்படி எல்லாம் நடக்கும்போது கொஞ்சம் பதட்டமா இருக்கு மண்ணாங்கட்டி இதெல்லாம் என்னையா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப பதட்டம் வந்துருச்சு திராவிட மாடல் அதெல்லாம் ஒரு மாடலா அப்படின்னு சொன்னவங்களுக்கு இப்போ இதை காப்பி அடிக்க வேண்டிய மாடல் ஆயிடுச்சு ஏன்னா இந்த மாதிரி ஒரு மாடல் அங்க இல்லைங்கிறது தான் உண்மை அதாவது ஒரு ஆளுக்கு ஆயிரம் கோடி சேர்த்து கொடுக்கிற மாடல் தான் அங்க இருக்கிற மாடல் பல கோடி பேருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது தான் இங்க இருக்கிற மாடல் அங்கே வந்து பாலங்கள் இடிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்கு இங்கே பஸ் கட்டணங்களே இல்லாமல் பயணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது அதில் இதில் பெற்றவர்கள் எத்தனையோ தாய்மார்கள் சொல்வது செவி வழி செய்தியாக எனக்கு வந்து சேருகிறது என் பேரனுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சேன் அது இப்போ முடியும் எல்லாத்துக்கும் என் புருஷனே தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்தா அவர் என்ன பண்ணுவார் பாவம் அப்படின்னு இருக்காங்க ஏன்னா சிலிண்டர் வேலை வேறு இருக்கேன் அதையும் தாண்டித்தான குடும்பம் நடத்தணும் கோடிக்கு ஒரு கோடி கொடுத்துட்டாருன்னு சொல்ல ஆயிரம் கோடி மாசா மாசம் அவருக்கு வர்ற மாதிரி இல்ல இன்னும் சொல்ல போனா ஒரு நாள்ல வரோம் ஆயிரம் கோடி உங்களுக்கு மாசா மாசம் தான் கிடைக்கும் எங்களால் அவ்வளவுதான் முடியும் இங்க மெட்ரோ ரயில் ஃபேஸ் டூ கட்டணும்னா அறுபத்தி கோடி ஆகும் சரி பாதி நாங்க தர மீதிய நீங்க தங்கன்னு பேசி ஒப்பு ஒப்புக்கிட்ட பிறகு இப்ப அங்கிருந்து வரல அப்பாவிடம் கற்ற பாடத்தில் இருந்து நமக்கு நாமே என்று முடிவு செய்துவிட்டு விட்டு அறுபத்தெட்டு கோடியும் போட்டு தமிழக முதல்வர் அதை செயல்படுத்த இருக்கிறார் உங்களுக்கு எந்த அரசு வேண்டும் இந்தியாவையே முன்னோக்கி நகர விடாமல் தடுக்கும் அந்த ஒன்றிய அரசா அல்லது யார் வேண்டுமானாலும் பயணிக்கலாம் தங்கள் வாழ்க்கையை நோக்கி என்று நினைக்கும் நம்முடைய அரசா நம் தமிழக அரசா சாப்பாடும் கொடுத்து படிக்க வைக்கும் இந்த அரசா இல்லை எப்படியாவது படிச்சு இவங்க முன்னுக்கு வந்துருவான்னு குறுக்க ஒரு பரீட்சையை எழுத முடியாத பரீட்சையை புகுத்தும் அந்த அரசு வேண்டுமா ஒன்றிய அரசு அப்படின்னு சொன்னாலே கோவச்சுக்கிறாங்க அதனால அதை சொல்ல வேண்டாம் உண்மையை சொல்லிடலாம் அது ஒன்றிய அரசு இல்லை மக்களோடு ஒன்றாத அரசு உங்களுக்கு எப்படிப்பட்ட அரசு வேண்டும் தொழில்களை பாதுகாக்கும் அரசா ஜிஎஸ்டி போட்டு சின்ன சின்ன கடை தெரு தெருக்கடைகளை கூட முடக்கும் அரசு வேண்டுமா மகளிர் உரிமை தொகை அரசா அல்ல மணிப்பூரில் மகளிருக்கு அவமரியாதை செய்யும் அரசா எந்த அரசு வேண்டும் உங்களுக்கு இங்கே விவசாயத்துக்கு இலவசமாக மின்சாரம் தருகிறோம் அந்த அரசு வேணுமா இல்ல விவசாயி எங்க வந்து நியாயம் கேட்டுற போறோம் ஆடிப்படிக்கை விருத்து ட்ரோன்ல கண்ணீர் புகை வீசும் அந்த ஒன்றாத அரசியல் அரசு வேண்டுமா உங்களுக்கு ஜாதி ஜாதிகளும் அர்ச்சகராக்கும் அரசு வேண்டுமா ஜனாதிபதியாகவே இருந்தாலும் கொஞ்சம் அப்படி தள்ளி நெல்லுங்கம்மா என்று சொல்லும் அரசு வேண்டுமா மூவர்ண கொடியை என் கொடி என்று தூக்கி பிடிக்கும் அரசு வேண்டுமா ஒரே கலர்ல கொடி வேணும் ஆனா மக்கள் மட்டும் நாலு கலர்ல இருக்கணும் அப்படின்னு இப்படியே விட்டா நார்த் கொரியான்னு ஒரு ஊர் இளைஞர்களுக்கு தெரியும் ஒரு நாடு இருக்கு சுதந்திரம் அப்படின்னு யோசிச்சாலே அரசுக்கு அலாரம் அடிச்சிடும் வீட்டுக்கு வந்து கைது பண்ணிடுவாங்க அப்படி மனசில் சிப்பு வைத்து பார்க்கும் அந்த அரசு போல் ஆகிவிடும் அது ஆகாமல் இருக்கணும்னா நீங்கள் எல்லோரும் இதை வெறும் ஒரு எலெக்ஷன்னு நினைக்காம நாடுகாக்கும் புரட்சியாக நினைத்து செயல்பட வேண்டும் அதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் இப்போ என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க இவங்க நிற்க வேண்டிய இடத்துல நான் கூட நின்று இருக்கலாம்னு அந்த போன மீட்டிங்கில் சொல்லிட்டீங்களே அப்படின்னா நான் தான் ரெண்டு பேருமே நாந்துக்க கூடியவங்க தான் ஆனால் இந்த நேரத்தில் இது தேவை என்பதனால் நாங்கள் எடுத்திருக்கும் முடிவு இது இதுக்கு பேரு தியாகம் இல்லைங்க அதை சொல்லி தான் இத்தனை பேரும் கூடியிருக்கிறோம் இத்தனை கொடிகளும் இங்கே ஒரு தேசிய கொடிக்காக பறந்து கொண்டிருக்கிறது அதன் வண்ணம் கூடாது எண்ணம் கூடாது என்பதற்காக இத்தனை பேரும் இங்கே குழுவி இருக்கிறோம் இவங்க ஜெயிக்கிறதுக்கு நாங்க எதுக்கு வரணும்னு அவங்களும் கேட்கல இவங்களும் கேட்கலை யாருமே கேட்கல ஜெயிக்கணுங்கிற ஒரு ஆசையோடு இங்கே வந்திருக்கிறார்கள் நீங்க எப்படி நிற்கிறீங்களோ அவளோட அதே மாதிரி அவங்களும் நின்று இருக்காங்க அவர்களுக்கு நன்றி இவர்களெல்லாம் உள்ள வரையில் நாளை நமதே வணக்கம் சின்னம் உதயசூரியன் சின்னம் வேட்பாளர் சொல்லுங்க சொல்லுங்க அதான் சின்னம் உதயசூரியன் சின்னம் நன்றி நாளை தான்